வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீதான வழக்குக்கு உயர்நீதிமன்றம் தற்பொழுது மறுப்பு தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, உயர்நீதிமன்றம் ஏன் மறுப்பு தெரிவித்துள்ளது, என்ன மறுப்பு தெரிவித்துள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். முந்தைய அதிமுக ஆட்சியில் ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் நிலுவையில் உள்ள இந்த வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி ரவீந்திரன் என்பவர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கில் விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இந்த உத்தரவை அமல்படுத்தாததால் வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கும்படி நீதிபதி வேல்முருகன் அண்மையில் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த உத்தரவை மாற்றி அமைக்க கோரி காவல்துறை தரப்பில் கூடுதலாக ஒரு மனு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை எதிர்த்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக சுட்டிக்காட்டி ஏற்கனவே இந்த வழக்கில் பிறப்பித்த உத்தரவை மாற்றி அமைக்க முடியாது என்று கூறி காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவை நிராகரித்து உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.